வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நம்ம Roman Reigns வந்து அக்வாமேன் கூட சேர்ந்து நடிக்க போகிறாராம். இதை தவிர்த்து Brock Lesnar பற்றினா சூப்பர் அப்டேட் கிடச்சிருக்குது. வாங்க, இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் இதை விட நிறைய இருக்குது. மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அண்ணன் Roman Reigns பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கொடுத்த இன்டர்வியூலேயே பார்த்தீங்கன்னா, என் உடம்பெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு சண்டை போடுறதுக்கு ஒத்து உழைக்காது, நான் கூடிய சீக்கிரம் ஹாலிவுட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். சரி, இருக்கிற வரைக்கும் அண்ணன் ஒழுங்காக சண்டை போடுவாருன்னு பார்த்தா மார்வல் ஸ்டுடியோ வந்து இவங்கள நடிக்கிறதுக்கு கூப்பிட்டுருக்குறாங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து இன்னொரு செய்தியும் வந்திருக்குது. நம்ம அக்வாமேன் இருக்காருன்னா படத்தில் நடிச்சார்ல ஜான்சன் மொனானா, அவர் வந்து Roman Reigns கூட சேர்ந்து ஒரு படம் நடிக்கிறதுக்காக ஒரு சில பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்குதான். அக்வாமேனும் சரி ரோமன் ரெயின்ஸும் சரி கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்களாம். இது யார் யாருக்கு தலையில் இடி ஓடுற மாதிரி இருக்குதோ, ஆனால் Roman Reigns ரசிகர்களுக்கெல்லாம் கடுப்பாக தான் இருக்கும். ஏன்ப்பா எங்கள் தலைவனை பிக் ஸ்க்ரீனில் பார்த்தா என்ன உனக்கு என்ன கோவமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. Roman Reigns நடிக்க போயிட்டார்னா ராக் மாதிரி ஜான்சனா மாதிரி அவரும் ரெஸ்லிங்கை குயிட் பண்ணிட்டு போயிடுவார். டபிள்யூ டபிள்யூ பக்கம் மற்றவங்க வந்த மாதிரி இவரெல்லாம் வரமாட்டார். நம்ம ராக்கு மாதிரி ரொம்ப பிஸி ஆயிடுவார். டபிள்யூ பக்கம் வரவே மாட்டார். முழுக்க முழுக்க படம் நடிக்க போயிடுவார். அதுக்கப்புறமா your tribal chief outer of the tribal சீஃபாக மாறிடுவார். அதுவும் அக்வாமேன் கூட சேர்ந்து இப்போ படம் நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் Roman Reigns படம் நடிக்க போக போகிறாரு. அப்படி போகும் பட்சத்தில் இப்போவே நம்ம ரோமன் ரெயின்ஸை நீண்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் கெரியரில் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது இதை விட அதிகமாக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை மிஸ் பண்ண போகிறோம். இது கண்டிப்பாக Roman Reigns ரசிகர்களுக்கு ரொம்பவே சோகமான விஷயமா இருந்தாலும் ஹாலிவுட் பிரியர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தி தான். ஹாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லைங்க. ஏன்னா Roman Reigns ரெஸ்லிங்கை சண்டை போடாட்டாலும் அவங்க ஃபேன்ஸுக்கெல்லாம் அவர் வந்து படத்தில் நடிப்பார், படத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் நாம் என்னமோ டபிள்யூ ஃபேன்ஸு என்ன தான் டிவியில் மூவிலாம் பார்க்குறோம் அப்படின்னாலும் Roman Reigns நிஜமாக அப்படி ப்ரோ ரெஸ்லிங் ஒரு ஃபேக் தான் தெரியும். ஆனால் இறங்கி சண்டை போட்டால் தானே அந்த ஒரு கெத்து இருக்கும், அது மிஸ் ஆகும் தானே. சரி, என்ன பண்ண, அவர் போகணும்னு முடிவு பண்ணிட்டாரு, ஐயன் போயிடுவார். அடுத்த செய்தி இதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஷேமஸை பற்றி. ஷேமஸ் டபிள்யூபிள்யூக்கு வந்ததுக்கப்புறமா அவருக்கு ஸ்டோரியை ஒழுங்காக கொடுக்கல. இப்போ சமீபத்தில் ரிட்டர்ன் ஆனால அதுக்கப்புறமா இப்போ ரசல்மேனியாக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஷேமஸுக்கு ஒரு நல்ல ஃபியூட் கொடுக்கலாம், நல்ல ஸ்டோரியை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறாங்களாம். அவருடைய ஃபஸ்ட்டு ஃபியூட் யார் கூட மோத போகிறாரு அப்படிங்கிறது ரிலீவாக இருக்குது. ஷேமஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபியூடாக வந்து ரூசேவ் கூட மோத போகிறாராம். நீண்ட நாளுக்கு அப்புறமா ரூசே வந்து டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆயிருக்காரு. ரிட்டர்ன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டோரி கொடுக்கணும். இதுக்கு முன்னாடியே ஷேமஸுக்கும் ரூசேவுக்கும் மேட்ச் நடந்திருக்குது, அந்த யுனைடெட் டைட்டில் மேட்ச். அதில் ரூசே வின் பண்ணியிருக்காரு. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா என்னது யூகனாச் நேஷனாக ஏதோ ஒரு பேர் வச்சுருந்து ஒரு டீமாக இருந்தானுங்க. ஆல்பர்ட் ரேடியோ இவங்க எல்லாருமே சேர்ந்து நாலு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாதவங்க. அந்த நாலு பேருமே சேர்ந்து ஒரு டீமாக ஒரு காலத்தில் இருந்தாங்க. இப்போது அதெல்லாம் ஒன்றா வச்சு அண்ட் ஆக்சுவலி ஷேமஸும் ரூசேவும் பர்சனலி பார்த்தீங்கன்னா ரியாலிட்டிக்காக ஒரு நல்ல பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஏஇடபிள்யூ போனதுக்கு அப்புறமும் ஷேமஸ்க்கு வந்து ரொம்பவே கான்டாக்டில் இருந்த ஒரு ரூசேவ். ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு ஃபியூட் ஆரம்பிக்கலாம், அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறதாகவும் கூடிய சீக்கிரம் ரூசேவுக்கும் ஷேமஸுக்கும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ஒரு ஸ்டோரி ஆரம்பிக்க போகிறாங்களாம். ஸோ காய்ஸ், இதுக்கப்புறமா நம்ம ஷேமஸுக்கும் ரூசேவுக்கும் ஒரு ஸ்டோரியை பார்க்க போகிறோம். ரெண்டு பேரும் மண்டே நைட்டாக இருக்கிறாங்க, அதனால் அது ரொம்ப சீக்கிரமாக கொண்டு போயிடலாம் போல இருக்குது. அடுத்த செய்தி நம்ம யாரை பற்றி பார்க்க வரோம்னா பீஸ்டன் கார்னர் ப்ராக் லெஸ்னரை பற்றி. ப்ராக் லெஸ்னரை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்ல, அவர் வந்து முன்னாடியெல்லாம் நம்ம பார்க்கும்போது நடுசில் மட்டும் முடி இருக்குதோம், முழுக்க முழுக்க ஷேவ் பண்ணிட்டு தான் நம்ம ஆள் வந்துட்டு இருந்தார். ஆனால் டபிள்யூபிள்யூல ஒரு சில நாட்கள் வராமல் இருந்து டபிள்யூபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகும்போது ஆள் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டல் சேஞ்சாக நடுமண்டையில் இருக்கிற முடியை அப்படியே பார்த்தீங்கன்னா கொண்டை போட்டு போனி டெயில் போட்டு மற்றதெல்லாம் ஷேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தாடியை வச்சு ஆளே பார்க்கறதுக்கு ரக்கட் பாய் மாதிரி வந்திருந்தார். ஆனால் ப்ராக் லெஸ்னரை நம்ம பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, பல நாள் ஆச்சுல்ல. அவர் எங்கே போனார் என்ன ஆனார்னே தெரில. நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா இப்போ ரஸ்லிங்கை குயிட் பண்ணிட்டார். இப்போ டோட்டலி பார்த்தீங்கன்னா மாறி அப்படியே எப்படி இருக்கார் பாருங்களேன் ப்ராக் லெஸ்னர். என்னையா அது முழுக்க முழுக்க லென்த்தான ஹேர் வளர்த்துட்டாரு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எஸ், ப்ராக் லெஸ்னர் தான் முடிய லென்த்து ஹேராக வளர்த்துட்டாரு. Roman Reigns மாதிரியும் ட்ரிபிள் ஹெச் மாதிரியும். அது ஆக்சுவலி அவங்களாம் வந்து இளமை பருவத்தில் லாங் ஹேர் வளர்த்துட்டு முதுமை பருவத்தில் மொட்டை அடிச்சிட்டாங்க. நம்ம Brock Lesnar டோட்டலி சேஞ்ச் ஆகி முதுமை பருவத்தில் முடியெல்லாம் சின்னதாக வெட்டிக்கிட்டு, சாரி இளமை பருவத்தில் முதுமை சின்னதாக வெட்டிட்டு முதுமை பருவத்தில் பாருங்கள் எவ்வளோ லென்த்தான ஹேர் வளர்த்துருக்காருன்னு பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கார்ல. ஸோ ப்ராக் லெஸ்னர் ஃபேன்ஸுக்கு இது ஒரு நல்ல செய்தியாக இருக்கலாம். ஏன்னா நீண்ட நாட்களாக ப்ராக் லெஸ்னரை பற்றி எந்த விதமான அப்டேட்டும் கிடைக்காம இருந்த அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சின்ன அறிவிப்பு கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஓடிசி Roman Reigns வந்து டபிள்யூபிள்யூல டோட்டலி எத்தனை தடவைப்பா சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு? மூணு தடவை டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பு, ரெண்டு தடவை யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பு தானே, கரெக்டாக? மொத்தம் அஞ்சு தடவை. கடைசியாக டபிள்யூபி சாம்பியன்ஷிப் வின் பண்ணார்ல, அதையும் சேர்த்துக்கணும். டோட்டலி ஒரு ஆறு தடவை டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பை Roman Reigns வின் பண்ணியிருக்காரு. அதுவே ஜான்சனாவை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டோட்டலி பதினேழு தடவை சாம்பியன். இவரை விட பதினோரு தடவை அதிகமாக ஜான்சனா வந்து டைட்டில் வின் பண்ணியிருக்காரு. இப்போ கம்பாரிசன் படி பார்த்தா, டேஸ் படி பார்த்தா ரோமன் தான் பெட்டர் தேன் ஜான்சனாவான். அது ஏன் அப்படிங்கிறத நான் லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கேன், நீங்களே பாருங்கள். ஜான்சனா முத முதல்ல டபிள்யூ சாம்பியன்ஷிப் வின் பண்ணும்போது இரநூத்தி எண்பது நாள், ரெண்டாவது தடவை வின் பண்ணும்போது நூற்றி பதிமூணு நாள், மூணாவது தடவை வின் பண்ணும்போது முந்நூற்றி எண்பது நாள். அவ்வளோதான் அவருடைய டைட்டில் ரேஜின். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு நாள், அதாவது மூணே ரெண்டு மாதம் கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா டைட்டில் தோத்துட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள், ஒரு மாதத்துலேயே டைட்டில் தோத்துட்டார். அதுக்கப்புறமா ஜான்சனை வின் பண்ணும்போது ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா டைட்டில் தோற்று போயிட்டார். அதுக்கப்புறமா டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணும்போது நாற்பத்தி ஒம்பது நாளில் ரெண்டு மாதத்துக்குள்ளேயே ஒன்றரை மாதத்துலேயே தோற்று போயிட்டார். அடுத்து டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணும்போது அஞ்சு நிமிஷத்தில் தோற்று போயிட்டார். அடுத்தது எண்பத்தி நாலு நாளில், அடுத்து எழுபத்தி நாலு, இருபது, பதினாலு, அதுக்கப்புறம் தான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா நூறே ஓடுதுங்க, நூற்றி முப்பத்தி மூணு நம்ம ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்தது. அடுத்தது நாற்பத்தி ஒம்பது நாலு, நாற்பத்தி ஒம்பது நாலு, பதினாலு, முப்பத்தொன்று. ஸோ ஜான்சனாவை பொறுத்த வரைக்கும் நிறைய டைம் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காரு. ஆனால் நூறு நாளைக்கு மேலே வெறும் நாலு நாள் தான் சாம்பியன் இருந்திருக்காரு. ரோமன் ரெயின்ஸும் அப்படிதாங்க, இது வரைக்கும் ஆறு தடவை சாம்பியன் இருந்திருக்காருனாலும் அதில் முதல் தடவை மூணு தடவை வின் பண்ண சாம்பியன்ஷிப்பும் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பும் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து ஒரு எழுபது நாள் எண்பது நாள் தான் சாம்பியன் இருந்திருப்பார். ஆனால் கடைசியாக வச்சுருந்த சாம்பியன்ஷிப் ஆயிரத்தி முந்நூறு. ஸோ டோட்டலி பார்க்கும்போது Roman Reigns வந்து ஒரு ஆயிரத்தி நானூறு நாள், ஆயிரத்தி ஐநூறு நாள் வரும். டோட்டலி பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூறு நாள் கிட்ட சாம்பியன். ஜான்சனா இத்தனை தடவை சாம்பியன்ஷிப் வின் பண்ணியும் அந்த ஆயிரம் டேஸை கூட கம்ப்ளீட் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. இதை விட ஓப்பனாக சொல்லணும்னா ஜான்சனா பதினேழு தடவை ஹெவி சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காருல. Roman Reigns கடைசியாக அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆயிரத்தி முந்நூறு நாள் கிட்ட இருந்தார்ல, அந்த பதினேழையும் இந்த ஒன்று கூட கம்பேர் பண்ணும்போது ஜான்சனா ஆயிரம் நாள் சாம்பியன் ஆகலை. பட் ஆனால் நம்ம Roman Reigns அந்த ஒத்த டைட்டிலில் ஆயிரத்தி முந்நூறு சொச்ச நாட்கள் சாம்பியனாக இருந்திருக்காரு. இதில் எது ரெக்கார்டு? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காமல் ரெஸ்லிங் கிங் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்லதோ ரெஸ்லிங் செய்திகளை நான் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye friends.